Hi friends, welcome to our channel. நம்ம சேனலில் எஜுகேஷன் சம்மந்தமாக பல பயனுள்ளதை வந்து அப்டேட் பண்ணியிருக்கோம். 10th +1 +2 படிக்கிற மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா எக்ஸாம் முடிஞ்சது அவங்களுடைய கொஸ்டின் பேப்பர் ஆன்சர் கீ வந்து நம்ம அப்டேட் பண்ணியிருக்கோம். இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா Tamilnadu 10th SSLC maths answer key, அதான் பார்த்தீங்கன்னா 25 மார்ச் 2019 நடந்த எக்ஸாமுடைய 10th எக்ஸாமுடைய ஆன்சர் கீ தான் என்னன்னு சொல்லி பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ள போகிறோம்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் பண்ணி ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்தாப்புல அப்டேட் பண்ணுற வீடியோலாம் டேரெக்டாக கிடைக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கொஸ்டின் பேப்பர் வந்து இங்கிலீஷ் மீடியம் தமிழ் மீடியம் ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரே தான். கொஸ்டின் எல்லாமே ஒன்று தான், ஆன்சர் எல்லாமே ஒன்று தான். ஓகேங்களா? ஃபஸ்ட் கொஸ்டினோட answer option D, a subset of set of all even positive indirect. அதாவது ஆப்ஷன் டி தான் கரெக்டானது. ரெண்டாவது கொஸ்டினுக்கு ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி 0. மூணாவது கொஸ்டினுக்கு வந்து ஆப்ஷன் வந்து சி ஏ பவர் என். நாலாவது கொஸ்டின் ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ 1. அஞ்சாவது கொஸ்டினுடைய answer option A C plus A divide by 2b. ஆறாவது கொஸ்டினுடைய answer option D, for any two matrix the addition of matrix exist. ஆறாவது வந்து ஆப்ஷன் டி தான் கரெக்டான ஆன்சர். ஏழாவது கொஸ்டினுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ 4:3. எட்டாவது கொஸ்டின் வந்து ஆன்சர் ஆப்ஷன் டி 3. ஒன்பதாவது கொஸ்டினுடைய ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி 4:9. பத்தாவது கொஸ்டின் ஆப்ஷன் டி 6 சென்டிமீட்டர். பதினோராவது question option A cos theta. பன்னிரெண்டாவது question option B cosine square theta minus cot square theta. Option B. 12 பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி கரெக்டான ஆன்சர். 13வது கொஸ்டின் ஆப்ஷன் பி 25 சென்டிமீட்டர். 14வது கொஸ்டின் ஆப்ஷன் டி 10. 15வது question option A correct 7 divide by 10. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து மொத்தம் 15 ஒன் வேர்டு கொஸ்டின் பார்த்தீங்களா, எல்லாத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வித் ஆப்ஷன் வித் ஆன்சர் நம்ம எழுதியிருக்கோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதை பற்றி உங்களுக்கு ஏதாவது கருத்துக்கள் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை வந்து நீங்கள் ஏதாவது தவறாக நோட் பண்ணியிருந்தாலும் இல்லை வேறு ஏதாவது வந்து உங்களுக்கு கரெக்ட் அப்படின்னு தெரிஞ்சாலும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வெரிஃபை பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம அடுத்தடுத்து அப்டேட் பண்ணுறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் 10th படிக்கக்கூடிய அனைத்து மாணவர்களுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள், ஃபார்வர்ட் பண்ணுங்கள். ஏன்னா வந்து மேக்ஸ்ன்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட் இல்லைங்களா? அதனால் யாராலும் தெரிஞ்சுக்கிட்டு மேக்ஸில் வந்து நம்ம எவ்வளோ மார்க் எடுக்கிறோமோ அதை பொறுத்து தான் வந்து நம்ம +1 +2 வந்து நல்ல குரூப் எடுக்க முடியும். அதனால் வந்து மேக்ஸில் வந்து நீங்கள் எவ்வளோ பேர் நல்ல மார்க் எடுக்கிறீங்க பார்த்தீங்கன்னா 1 மார்க் எவ்வளோ கரெக்டாக இருக்குமோ அதை பொறுத்தா நமக்கு வந்து மார்க் அதிகமாக வரும். அதனால் இந்த வீடியோ முடிஞ்ச அளவுக்கு உங்கள் ஃபேமிலி மெம்பர் ரிலேட்டிவ் யாருக்கு வேணாலும் அனுப்புங்க. ஏன்னா அப்போ தான் வந்து யாராவது ஒருத்தவங்களா 10th படிப்பாங்களா அவங்களுக்கு கண்டிப்பாக அது பயனுள்ளதாக இருக்கும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் ரிமைனிங் இருக்கிற சப்ஜெக்ட் பார்த்தீங்களா அதுக்கெல்லாம் வந்து உங்களுக்கு ஆன்சர் கீ அப்டேட் பண்ணும்போது உங்களுக்கு டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.